அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு வந்து டிசம்பர் பதினெட்டு. இன்னைக்கு டிசம்பர் உலக அரபு மொழி தினம்.
பதினெட்டு.
இன்னைக்கு உலக அரபு மொழி தினம்.
அரபு மொழி
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க அரபு மொழியை மூணு காரணத்துக்காக நேசிக்கணும்னு சொன்னாங்க. அரபு மொழியை மூன்று காரணம் பிரியப்படுங்க.
மூணு காரணம்.
ஒன்று, நான் வந்து அரபி. யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரபி. ரெண்டு, திருக்குர்ஆன் அரபியில தான் இருக்கு. திருக்குர்ஆன்.
அரபில
அதே மாதிரியே சுவனவாசிகளினுடைய மொழியும் அரபி.
அரபில
அதனால் நீங்க என்ன செய்யுங்க, அரபியை நேசியுங்கள், பிரியப்படுங்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லா மொழியுமே அல்லாஹ் தான் படைச்சான். எல்லா மொழியையுமே அல்லாஹ் தான் படைச்சான். அதுல அரபியும் ஒண்ணு. அரபு மொழி வந்து ரொம்ப பழமையான மொழிகள்ல ஒரு மொழி. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் முதலா சுவனத்துல பேசின மொழி அரபி தான். சுவனத்தோட மொழியும் அரபி தான். குர்ஆனுடைய மொழியும் அரபி தான். நபியினுடைய மொழியும் அரபி தான். உலகத்துல இருக்கிற மொழிகள்லயே வலதுபுறமாக எழுதக்கூடிய மொழியும் அரபி. மற்ற எல்லா மொழியும் இடதுபுறமாக தான் எழுதுவாங்க. குர்ஆன் மட்டும்தான் வலதுபுறமாக எழுதப்படுது. பண்டைய காலத்துல மருத்துவம், விஞ்ஞானம் இது போன்ற நூல்கள் எல்லாம் அரபியில தான் இருந்துச்சு. இருண்ட ஐரோப்பியான்னு சொல்லக்கூடிய அந்த காலகட்டத்துல தான் மொழி மாற்றம் செய்யப்பட்டு அந்த மற்ற மொழிகள்ல மருத்துவம் சம்பந்தமான புத்தகங்கள்லாம் உருவாக்கப்பட்டுச்சுன்னு வரலாற்றுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரபி என்ன செஞ்சிருக்கிறாங்க, நேசிக்க சொல்லி இருக்கிறாங்க. அதனால டிசம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ஐநா சபையினால் உலக அரபி மொழி தினம் கொண்டாடப்படுச்சு. இப்ப இன்னைக்கு வந்து உலக அரபு தினமாக கொண்டாடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு டிசம்பர் பதினெட்டுல தான் அப்படி ஒரு அங்கீகாரம் கொடுத்தாங்க உலக மொழியா. அதனால இந்த நாள் வந்து அரபு தினமா கொண்டாடப்படுது. உலகத்துல ஆறாயிரத்தி எட்டுநூறு மொழி இருக்கு. உலகத்துல
ஆறாயிரத்தி எட்நூறு
எட்டுநூறு மொழி இருக்கு. இன்னொரு குறிப்பின் பிரகாரம் ஏழாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மொழி இருக்கு. ஏழாயிரத்தி மொழி இருக்குன்னு சொல்றாங்க.
தொண்ணூத்தி ஒன்பது
இதுல ரெண்டாயிரம் மொழிய வெறும் ஆயிரம் நபர்கள் தான் பேசுறாங்களாம். ஒரு மொழி தமிழ் மொழி. தமிழ்நாட்டுல எத்தனை கோடி மக்கள் இருக்கிறாங்க, அவ்வளவு பேர் பேசுறாங்க. ரெண்டாயிரம் மொழி, ஆறாயிரத்தி எட்நூறு மொழியில ரெண்டாயிரம் மொழிய ஆயிரத்துக்கும் குறைவான மக்கள் பேசப்படக்கூடிய மொழிகளா இருக்குது. சரியா? உலகத்திலேயே எட்டு மொழி பழமையானது. உலகத்துல
எட்டு
பழமையான மொழி. அதுல தமிழ் மொழியும் பழமையானது. நாமெல்லாம் தமிழ தமிழர்கள். நம்ம தமிழ் மொழி தாய்மொழியும் என்னது? பழமையான மொழி. அரபு மொழியும் பழமையான மொழி. சீனாவுடைய மொழியும் பழமையான மொழி. அதே மாதிரி சமஸ்கிருதத்தினுடைய மொழியும் பழமையான மொழி. கிரேக்க மொழியும் பழமையான மொழி. லத்தீன் மொழியும் பழமையான மொழி. மொழி நிறைய இருக்கு. இந்த மொழிகள்ல இந்த இந்த எட்டு மொழி மட்டும் பழமையானது. இருபத்தி ஓரு நாடுகள்ல ஆட்சி மொழியா அரபி இருக்கு. இருபத்தோரு நாடுகள்ல ஆட்சி மொழியா அரபி இருக்குது. தமிழ் போலவே அரபியும் செம்மொழி. அரபியும் தமிழ் எப்படி செம்மொழி, தமிழ் மொழியாம் செம்மொழியாம் அப்படின்னு ஒரு பாட்டு கூட படிச்சிருப்பாங்க.
செம்மொழி.
இதுக்கு முன்னாடி இருந்த கலைஞருடைய ஆட்சி காலத்துல தமிழ் செம்மொழிங்கிறத எல்லா பக்கமும் என்ன செஞ்சாங்க, உலகளாவிய அளவுல மாநாடெல்லாம் வச்சாங்க. கோயம்புத்தூர்ல கூட தமிழ் செம்மொழி பூங்கா கூட என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த நினைவா உருவாக்கி இருக்கிறாங்க. தமிழ் செம்மொழியா இருக்குது. அது மாதிரியே அரபு மொழியும் ஒரு செம்மொழி. அதே மாதிரி அரபு மொழிக்கும் தமிழ் மொழிக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. அரபு மொழிக்கும் மொழிக்கும் நிறைய தொடர்பு.
தமிழ் மொழி
சுமார் ஆயிரத்து ஐநூறு அரபு மொழிகள் தமிழ்ல கலந்துருச்சு. ஆயிரத்து ஐநூறு அரபு மொழிகள் தமிழ்ல கலந்துருச்சு.
தமிழ்ல கலந்து.
உதாரணத்துக்கு அமல் அப்படிங்கிறோம். அமல் அப்படிங்கிறது ஒரு வேலையை குறிக்கும், அமல் செய்தல். அப்ப அமல் அப்படிங்கிற வார்த்தை தமிழாக்கப்பட்டுருச்சு. இனாம், இரவல் கொடுக்கிறது, இனாம் கொடுக்கிறது, ஃப்ரீயா கொடுக்கிறது அப்படிங்கிறது. அந்த இனாம்ங்கிற வார்த்தை அரபு, ஆனா தமிழ் மொழியா புழங்கப்படுது. கஜானா அப்படிங்கிறோம், ஒரு பொக்கிஷத்தினுடைய இருப்பிடம் ஹசானா. அந்த ஹசானா அப்படிங்கிறது கஜானா அப்படின்னு தமிழ்ல என்ன செய்யறோம், புழங்குறோம். இப்ப கசானாங்கிறது என்ன மொழி? அரபு வார்த்தை. தமிழ்ல சாதாரணமா நிறைய இருக்கு இது மாதிரி. ஜில்லா, மாவட்டத்துக்கு அந்த காலத்துல ஜில்லான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தாலுகா, தகராறு பண்றான், தகராறு, தகராறுங்கிறது அரபு மொழி. ஜப்தி செய்தல், ஒருத்தர்கிட்ட இருந்து அந்த சொத்தை பிடுங்கிறது, அதுக்கு பேரு ஜப்தின்னு சொல்லுவாங்க. அந்த ஜப்திங்கிற வார்த்தை அரபு மொழியை சார்ந்தது. அதே மாதிரி பாக்கி, இவர் இன்னும் இவ்வளவு பாக்கி வச்சிருக்கிறாரு, பாக்கி மீதம், அந்த பாக்கிங்கிற வார்த்தையும் அரபியை சார்ந்தது. வாரிசு, வாரிசு அப்படிங்கிறது தமிழ்ல சாதாரணமா புழங்குறோம். ஷாஜஹானுக்கு ஆஹ் இவர் வாரிசு, சஜி சாஜி வாரிசு அப்படிங்கிறோம். அப்துல் காதர் ஜெயிலானிக்கு அர்ஷது வாரிசுங்கிறோம். இப்ப இந்த வாரிசு அப்படிங்கிற வார்த்தை இருக்குல்ல, இது அரபு வார்த்தை, ஆனா இது தமிழாக்கப்பட்டுருச்சு. தமிழ்ல அப்படி சாதாரணமா என்ன செஞ்சுட்டு இருக்கோம், புழங்கிக்கிட்டு இருக்கிறோம். ரசீது, ஃபீஸ் கொடுத்த ரசீது போட்டு கொடுக்குறோமா இல்லையா? இப்ப இந்த ரசீதுங்கிற வார்த்தையும் அரபி வார்த்தை. மாமூல், வளமையாக, மாமூலா நடக்கிறதுங்க, இது வளமையா நடக்கிறது. அந்த மாமூலுங்கிற வார்த்தையும் மைதானம், இன்னைக்கு பிளே கிரவுண்ட் வச்சிருக்கோமா இல்லையா விளையாடுறதுக்கு, அந்த கிரவுண்டு மைதானம்னு சொல்றோம்ல, மைதான் அப்படிங்கிற வார்த்தையும் அரபு வார்த்தை தான். இப்படி நிறைய இருக்கு. ஆயிரத்தி ஐநூறு வார்த்தைகள் சர்வசாதாரணமா தமிழ்ல நாம புழங்கிக்கிட்டு இருக்கோம். இப்ப அரபுக்கும் தமிழுக்கும் ரொம்ப தொடர்பு இருக்கு. இப்ப மொழிங்கிறது அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட். அது மொழிங்கிறது அல்லாஹ்வுடைய பெரிய அருட்கொடை, அல்லாஹ்வுடைய பெரிய. ஏன்னா மொழி இல்லைன்னு சொன்னா நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்க முடியாது. இப்ப நான் சில விஷயத்தை மொழியை பத்தி உங்கள்கிட்ட இப்ப சொன்னேன், நான் தமிழ்ல சொன்னேன், உங்களுக்கு எல்லாம் தமிழ் தெரியும், அதனால அது விளங்குது. பறவைகளுக்கான மொழி இருக்குது, விலங்குகளுக்கான மொழி இருக்குது, உலகத்துல படைக்கப்பட்டிருக்கிற எல்லாத்துக்குமே மொழி இருக்கு. பறவைகள் கிச்சு கிச்சுன்னு கத்திக்குதா இல்லையா, அது அதற்கான மொழி. எல்லா உலகத்தில் படைக்கப்பட்ட உயிரினங்கள் எல்லா மொழியையும் அறிஞ்சவங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். அதனால எறும்பு பேசுனதை அவங்க என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. ரெண்டு எறும்பு பேசிச்சு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாமும் அவங்க படையும் வருது, நீங்க உங்க பொந்துக்குள்ள போயிருங்க. யா ஐயுஹன் நம்லு துஹுலு மசாகினக்கும், எறும்பு கூட்டங்களே அப்படின்னு ஒரு எறும்பு தன் கூட்டத்தை பார்த்து கூப்பிட்டு சொல்லுச்சு. லா யதுஹுலு மசாகினக்கும் லா யஹ்திமன்னக்கும் சுலைமானு வ ஜுனூதுஹு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாமும் அவங்க படையும் உங்களை தெரியாம மிதிச்சிருவாங்க, அதனால நீங்க உள்ள போங்கன்னு. இதை பார்த்துட்டு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சிரிச்சாங்க. ஏன்னா எறும்புடைய பாஷை அதுக்கு தெரியும். ஹுதுஹுது பறவை இருந்துச்சு, அந்த பறவை பேசுற மொழியை சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்திருந்தான். இப்ப இன்னைக்கு நாம இங்கிலீஷ் கத்துக்கிறோம், ஆங்கிலம் கத்துக்கிறோம், ஹிந்தி கத்துக்கிறோம். இப்ப ஹிந்தி பேசுறோம், எழுதுவோம், தெரிஞ்சுக்கிறோம். இப்படி இப்ப ஹிந்தி பேசுற மக்களினுடைய செயல்களை என்ன செஞ்சுக்கலாம், நம்ம விளங்கிக்கலாம். இப்ப மொழிங்கிறது ரொம்ப முக்கியம். பேச தெரியலன்னு சொன்னா வாழ்றது ரொம்ப சிரமம். இப்ப அல்லாஹ் இப்ப மொழிங்கிறது என்னது? அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், துஸப்பிஹு லஹு ஸமாவாத்து ஸம் வல் அர்து வமா ஃபீஹின் வ இம் மின் ஷைஇன் இல்லா யுஸப்பிஹு பிஹம்திஹி வலாக்கின் லா தஃப்கஹூன தஸ்பீஹு. வானம் பூமி எல்லாத்துமே அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யுது. எப்படி தஸ்பீஹ் செய்யும்? நமக்கு அல்லாஹ் பாசம் இருக்குது, அல்லாஹ் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கேன்னு சொல்றோம், தஸ்பீஹ் செய்யறோம். இப்ப இதே மாதிரி உலகத்துல இருக்கிற வானம் பூமியும் தஸ்பீஹ் செய்தான். வானமும் தஸ்பீஹ் செய்து பூமியும் தஸ்பீஹ் செய்யுது. அப்படின்னா என்ன? வானத்துக்கும் மொழி இருக்கு, பூமிக்கும் மொழி இருக்கு. பூமிங்கிறது மிகப்பெரிய பிரபஞ்சம். அதே மாதிரி அல்லாஹ் சொல்ல இம்மின் ஷையின் இல்லா யுஸப்பிஹு, எதுவுமே அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யாம இல்லை, எல்லாமே தஸ்பீஹ் செய்யுது. ஆனா வலாக்கில்லா தஃப்கஹூன, அது உங்களுக்கு விளங்காது அப்படின்னு அல்லாஹ் சொல்லிடு. அது உங்களுக்கு விளங்காது. ஜின்கள் இருக்குது, அதுக்கு பாஷை இருக்குது, ஷைத்தானுக்கு பாஷை இருக்கு, எல்லாத்துக்குமே பாஷை இருக்கு. ஆடு மாடுக்கு பாஷை இருக்குது, எறும்புகளுக்கே பாஷை இருந்திருக்குது, அதுக்கெல்லாம் பேசிக்கிறோங்க. இப்ப எல்லாருக்குமே மொழி அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அப்ப அத மொழிங்கிறது என்னது? அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட்.
இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தின் மீது பிரியம் இருந்தா நாம என்ன செய்யணும்? நபி சொன்ன விஷயத்த கேட்கணும். இப்ப நாம முஸ்லீம்கள், நாமெல்லாம் முஸ்லீம்கள். இப்ப நபியை நேசிக்கணும். இப்ப நபி அரபியை நேசிக்க சொன்னாங்க. குர்ஆன் அரபியா இருக்குது. இன்னைக்கு அரபி குர்ஆன் ஓதுறதுக்காகத்தான் நம்ம மதரசாவுக்கு வர்றோம், அரபு மொழியை படிச்சுக்கிறோம். இருபத்தி எட்டு மொழி எழுத்துக்கள் இருக்குது அரபுல. அந்த எழுத்துக்களை பற்றிய விவரங்கள் தெரிஞ்சா குர்ஆன் அழகா ஓதிடலாம். உலகத்துல எத்தனை மஸ்ஜிதுகள் இருக்குதோ எல்லா மஸ்ஜிதுகள்லையும் அலிஃப் பா சொல்லித்தரப்படுது, குர்ஆன் சொல்லித்தரப்படுது, அரபு மொழியை கற்றுத்தரப்படுது. இது மட்டும் இல்லாம அரபு மதரசாக்கள் ஆலிம்களுக்கு ஓதுறாங்களா இல்லையா? குர்ஆனை மனப்பாடம் செய்யறாங்க. வலக்கது எஸ்ஸரனல் குர்ஆன லிஸ்ஸிக்ரி ஃபஹல் மின் முத்தக்கீர். குர்ஆனை அல்லாஹ் லேசாக்கி வச்சிருக்காங்க. இப்ப அரபு மொழியை கத்துக்கிறது ரொம்ப ரொம்ப லேசு. அரபு மொழியை கத்துக்கிறது ரொம்ப லேசு. அதனால அரபு மொழி தெரியணும். முஸ்லீமா இருக்கிறவங்களுக்கு அரபு மொழி தெரியணும். அரபு மொழி ஹதீஸோட மொழி, அரபு மொழி சஹாபாக்களோட மொழி. எந்த நாட்டுக்கு போனாலும் ஆஹ் அரபி பேசுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அரபி மொழியை கற்பதற்கு நாம என்ன செய்யணும்? ஆசைப்படணும். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசைப்பட சொல்லி இருக்கிறாங்க. அதனால எல்லாரும் அரபு மொழியை கத்துக்கலாமா? அரபு மொழியை நேசிக்கலாமா? அரபு மொழியை நேசிப்பது நபியை நேசிப்பது போல. நபியை நேசிப்பது அல்லாஹுவை நேசிப்பதன் அடையாளம். அதனால அரபு மொழியை என்ன செய்யணும்? நாம நேசிக்கணும், படிக்கணும், விளங்கிக்கிறணும். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரியட்டும். தேவையில்ல, போதும். ம் பாடம் சொல்லு.